Sir Devaraj sir, thanks sir. உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. அங்கே ஒன்றுனா இருக்கு, ஒன்றும் இல்லை, வலிக்கு போயிரு. ஸ்கோர் பதிமூன்று ஒன்பது, thirteen nine favour of Surya Karur. Bangalore ten, Karur seventeen.
அருள்மிகு ஸ்ரீ
Veerasankar sir, okay sir, ஓகேங்க சார். கடைசி ஐந்து நிமிடம், last five minutes, court number one. Seventeen ten, பத்துக்கு பதினேழு முன்னிலை கரூர்.
அருள்மிகு
ஆடுகளம் ஒன்றிலே அடுத்த போட்டி ரெடி ஆகிங்க. வளர்பிறை கோவை, சக்தி விநாயகா நத்தம் விகேபி. கடைசி நான்கு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
Third raid. Okay sir, okay sir. Twelve seventeen. Five point lead Karur. Time out Karur. Thirteen seventeen. Four point lead Karur.
பதினெட்டு செந்தூர், பதின்
கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்று.
பதினாறு கோபி. பதினெட்டுக்கு பதினாறு.
பத்தொன்பது கரூர், பதிமூன்று பெங்களூர். கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes.
களம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஸ்கோர் இருபது பதினேழு. ஈரோடு இருபது பதினேழு கோபி.
இருபத்தி ஒன்று பதினான்கு.
கடைசி ஒரு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
இருபதுக்கு பதினேழு முன்னிலை ஈரோடு. ஆடுகளம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, அதனை எதிர்த்து வயோன் திருவள்ளூர். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இருபதுக்கு பதினேழு. ஒரு ஊக்கப்புள்ளி ஈரோடு. இருபத்தி ஒன்று பதினேழு. ஈரோடு இருபத்தி ஒன்று, கோபி பதினேழு.
கரூர் இருபத்தி ஒன்று, பெங்களூர் பதினைந்து.
அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு பூங்குறிச்சி நண்பர்களின் ஆறாம் ஆண்டு பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் மின்னொளியில் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கபாடி போட்டி நாள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மற்றும் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் ஆடுகளம் இரண்டில் இருபத்தி இரண்டு பதினேழு ஈரோடு முன்னிலை.
இடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானம், மொடக்குறிச்சி.
கபாடி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிகளுக்கு பிரம்மாண்ட பரிசுகள் காத்திருக்கிறது. ஆண்கள் கபாடி போட்டியில் முதல் பரிசு ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து வழங்குபவர் திரு ஏ கார்த்திகேயன் அவர்கள், தலைவாசல் வீடு, எம் ஊஞ்சப்பாளையம். இரண்டாம் பரிசு ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று வழங்குபவர்கள் திரு பி குருமூர்த்தி அவர்கள்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் இருபத்தி நான்குக்கு பதினெட்டு முன்னிலை ஈரோடு. அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான களம் இரண்டில் நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, அதனை எதிர்த்து வயோன் திருவள்ளூர். இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வந்துருங்க திருநெல்வேலி திருவள்ளூர். கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வந்துருங்க திருநெல்வேலி திருவள்ளூர். இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இருபத்தி ஒன்பதுக்கு பதினெட்டு முன்னிலை ஈரோடு.
வாங்க நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, அதனை எதிர்த்து வயோன் திருவள்ளூர். வாங்க, இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். ஆட்டம் முடிவு பெற்றது. இருபத்தி ஒன்பதுக்கு இருபது வெற்றி பெற்ற அணி ஈரோடு செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Court number one report immediately. Valarpirai Kovai versus V P K Sakthi Nayaka Natham.
அருள்மிகு ஸ்ரீ Mariamman தேர் திருவிழாவை முன்னிட்டு பூங்குறிச்சி நண்பர்களின் ஆறாம் ஆண்டு பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நட.
Sir report ஃபாஸ்ட்டாக வாங்க சார், மேட்ச் முடிஞ்சிருச்சு. கோவை விசஸ் நத்தம்.